இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் மேலேக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் நமக்குள் பாவம் இருக்கிறது என்பதை எப்படி அடையாளம் கண்டுகொள்ளலாம் என்பதை வேத வாக்கியத்தின் மூலம் உறுதிப்படுத்திக் கொள்வோமா? கண்களை மூடிச்சொல்வோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் எனக்குள்ள பாவம் இருக்கு என்பதை நான் அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு தேவையான வார்த்தைகளை எனக்கு தருவீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரோமர் எழுதின புத்தகம் ஏழாவது அதிகாரம் பத்தொன்பது இருபதாவது வசனங்கள் இப்படியாக சொல்லுகிறது. ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன். அந்தபடி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாக இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. அன்பானவர்களே, ஒரு அற்புதமான செய்தியை பவுல் இந்த ரெண்டு வாக்கியங்களில் அடக்கி வைத்திருக்கிறார். பவுல் என்ன சொல்கிறார் என்று சொன்னா, ஒரு மனிதனுக்குள்ள பாவம் இருக்கிறதா இல்லையா என்பதை எப்படி ஒரு மனிதன் அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும்? சில வேளையில நாம் பாவம் செய்கிறனா பாவம் செய்யலையாங்கிற கேள்வி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கும். பவுல் சொல்லுகிறார், நீ விரும்பாததை, நீ வெறுக்கிறதை, நீ செய்யக்கூடாது என்று தீர்மானித்ததை தேவன் இதை என் வாழ்க்கையில் விலக்கிவிட்டார், நான் இதை தொடக்கூடாது, இதை சிந்திக்கக்கூடாது, பேசக்கூடாது நீ எடுத்த தீர்மானத்தை உன்னால் செயல்படுத்த முடியாவிட்டால் பவுல் சொல்றார், அது நீ அல்ல, உனக்குள்ள இருக்கிற பாவம். பாவத்தின் தன்மை இதுதான், நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. பாவம் ஒரு மனிதனை எப்பொழுதும் வந்து அடிமைப்படுத்தி ஆளுகை செய்ய பார்க்கும். பரிசுத்தாவியானவர் மனிதனை அடிமைப்படுத்தி ஆள மாட்டார், உணர்த்தி வித்து விடுதலையாக்குவார். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இதுதான். பாவம் ஒரு மனிதனை அவனுக்குள்ள இருந்து அடிமைப்படுத்தி பாவம் ஆளுகை செய்யும். ஆவியானவர் அப்படி இல்லை. நீ எவ்வளவுதான் சொன்னாலும் உனக்கு உணர்த்தி வித்து உன்னை மனம் திரும்ப பண்ணி ரட்சிப்பின் சந்தோஷத்தை உனக்கு கொடுப்பார். உன்னை அடிமையாக்க மாட்டார், என்னை அடிமையாக்க மாட்டார். ஹல்லேலூயா. விடுதலையுடையவர்களாய் மாற்றுவார். பாவம் நம்மை அடிமையாக்கும். அப்ப எப்படி பாவத்தை அறிந்து கொள்ளலாம்? உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளலாம். Very simple. நான் விரும்புறதா இன்னைக்கு செய்யறேனா? இன்றைக்கு இந்த இடத்துக்கு போகக்கூடாது என்று தீர்மானித்தேன். இன்றைக்கு இந்த போனை எடுக்கக்கூடாது என்று தீர்மானித்தேன். இந்த போனை பண்ணக்கூடாது என்று தீர்மானித்தேன். இந்த எஸ்எம்எஸ்ஐ அனுப்பக்கூடாது என்று தீர்மானித்தேன். இந்த படத்தை பார்க்கக்கூடாது என்று தீர்மானித்தேன்.
ஆனால் எப்படியோ அதுக்கு போயிட்டு, எப்படியோ அந்த எஸ்எம்எஸ் போயிட்டு, எப்படியோ அந்த கோல் ஆன்சர் ஆகிட்டு, எப்படியோ அந்த படத்தை பார்த்துட்டேன். நீ அல்ல, உனக்குள் பாவம் இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி நான் செய்தால் எனக்குள் பாவம் இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. பாவம் இருந்தா இப்ப என்ன? பாவத்தை மேற்கொள்ளுகிற பலனாய் ஆவியானவர் உனக்குள் வாசம் செய்கிறார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் அன்பானவர்களே, முதலாவது பாவம் உங்களுக்குள் இருக்கிறது என்பதை நீங்கள் ஒத்துக்கொள்ள பழக வேண்டும். அப்பதான் ஆவியான்ட்ட போயிட்டு கேட்கலாம், ஆவியானவரே, என்னை பரிசுத்தமாக்குறவரே, எப்படியோ பாவம் எனக்குள்ள வந்துட்டு. மாய்மாலம் போடக்கூடாது. ஒத்துக்கொள்ளும் பொழுது துணை வேண்டும் என்று நீங்கள் சொல்லும் பொழுது ஆவியானவர் உங்களுக்கு துணை நின்று உங்களை அடிமைப்படுத்த போராடுகிற, உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற அந்த பாவத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி திரும்ப உங்களுக்கு ஜெயமுள்ள வாழ்வை தருவார். கண்களை மூடுவோமா? ஆவியானவரே, எனக்குள்ள பாவம் இருக்கிறது என்பதை நான் அடையாளப்படுத்திக் கொள்ள எனக்கு உதவி செய்திருக்கிறதுக்காக உமக்கு நன்றி. இனி வரும் நாட்கள் இந்த பாவத்தை ஜெயித்து உம்மோடு இணைந்து இந்த ஓட்டத்தை முடிக்க எனக்கும் என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.